கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி வந்து தீபாவோட தாலியோட வீட்டுக்கு வராங்க. அப்பன்னு பார்த்து கீதா கிட்ட வந்து ஏங்க உங்கள் மனைவியை கண்டுபிடிச்சிங்களாங்கிற மாதிரி கேட்குறப்ப கரெக்டாக வந்து அந்த தாலியை வந்து காட்டுறாங்க. என்னங்க தாலியோட வந்திருக்கீங்க, இதுதான் தீபாவோட தாலி, தீபா பத்திரமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. வாழ்த்துக்கள்ங்க, நீங்கள் மட்டும்தான் நம்பிக்கையோடு இருந்தீங்க, காதல்ங்கிறது மிகப்பெரிய விஷயந்தான் போல இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சந்தோஷமாக பேசுகிறாங்க. தீபாவை பார்த்தீங்களா? இல்லைங்க, தீபாவோட தாலியை தான் பார்த்தேன். என்னங்க சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலன்னொன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. நான் அந்த இடத்துக்கு போகணுன்னு வந்து தீபாவை காணோம், யாரோ வந்து கூட்டிகிட்டு போயிட்டேன்ட்டாங்க. இத்தனை நாளாக வந்து தீபா எங்கே இருக்காங்கன்னு தெரியாமல் இருந்தீங்க, தீபா இருந்தாங்களான்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ தீபா எங்கே இருக்காங்கன்னு தான் தெரியல, ஆனால் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சுல, ரொம்ப சந்தோஷப்பட வேண்டியதானே. இல்லைங்க, அவங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, தும்பான்னு யாரையும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. உன்னை கீதாவுக்கு தூக்கி வாரி போட்டுது. ஏங்க அப்படியெல்லாம் கேட்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்கள் சொன்னால் தான் வந்து என்னால் அடுத்த கட்டத்துக்கே வந்து போக முடியுங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்குறாங்க. அவன் தாங்க என்னை தேடிக்கிட்டு இருக்கிறவன், அவன்கிட்டே இருந்தால் நான் தப்பிச்சேன், அவன் தம்பியை தான் நான் அமுச்சு வச்சேன், அந்த கதையை தான் நான் சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்ன ஒரு பிரச்சனைனா தீபாவை எங்கேயோ பார்த்துருக்கான், தீபாவன் தான் கீதான்னு நினச்சிட்டு அவங்க எல்லாரும் வந்து தீபாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யறதுன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியலங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க இது கொஞ்சம் பிரச்சனையான விஷயந்தான், வேணா நான் வந்து உங்கள் மனைவி வந்து தேடுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. இல்லைங்க வேணாங்க, நீங்களும் முக்கியம்தான், நீங்களும் என்ன நம்பி தானே இருக்கீங்க, உங்கள் பிரச்சனையும் கூடிய சீக்கிரம் நான் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அப்போனா ஒரே லைனில் தான் போகுது, தீபாவை கண்டுபிடிச்சாலும் சரி இல்லை உங்கள் பிரச்சனையை தீர்த்து வச்சாலும் எல்லாம் ஒன்று தானே அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்லைங்க, இந்த மாதிரி சூழ்நிலையில் எல்லாரும் வந்து வேறு மாதிரி தான் யோசிப்பாங்க, வாங்குங்க உங்களை வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு தும்பா கிட்ட வந்து என்னை வந்து விட்டுருவாங்க, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல தீபா வந்து காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஆனால் நீங்கள் வெளியில் போவேணான்னு சொல்கிறீங்களே, உங்கள் நல்ல மனசுக்கே கூடிய சீக்கிரம் உங்கள் மனைவி வந்து கிடச்சிருவாங்கன்னு கீதா வந்து சூப்பராக பேசுகிறாங்க. வலியும் வேதனையும் ஒன்று தானேங்க, எனக்கு தீபாவை பிரிஞ்ச வலி, உங்களுக்கு உங்கள் தங்கச்சியை பிரிஞ்ச வலி, ஆக மொத்தம் வலி வலி தானே அப்படின்னு சூப்பராக வந்து பேசிட்டு கார்த்தி மட்டுங்க போகிறாங்க. சேஃபாக இருங்க, அவங்க வந்து எப்படி இருந்தாலும் ரீச் பண்ணலாம் தான் நினைக்கிறாங்க உங்களை, நீங்கள் பத்திரமா இருந்துக்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த சக்திங்கிறவங்க அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடித்து அவங்க வந்து ஒரு அட்ரஸ் டீட்டெயிலை வந்து கேட்குறாங்க. கற்பகத்தோட அட்ரஸ் டீட்டெயிலை கேட்குறாங்க. அடுத்த நாள் பொழுது வந்து விடியுது. ஏய் எனக்காக ஒரு உதவி பண்ண முடியுமா? என்ன சக்தி, என்ன செய்யணும்? நீ இன்னைக்கு லீவு போட்டுட்டு என் வீட்டில் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிறியா தீபாவை? அதுக்கப்புறம் தான் நான் அங்கே போக முடியும். சரிடி, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனான்னு சொல்லிட்டு சக்தியோட ஃப்ரெண்டு வந்து சக்தி வீட்டுக்கு வந்து வராங்க. வந்தோன்னே தீபாவை பத்திரமா பார்த்துக்க, யார் கதவை தட்டினாலும் திறக்காத சரியா அப்படின்னு சொன்னோன்னே தும்பா ஆளுங்க வந்து அப்படியே இந்த சைடு தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆல்ரெடி நேற்று ரெண்டு பேர் வந்தாங்களே, அவங்கள்ட்ட வந்தால் நீ என்ன சொல்லி அமுச்சு வச்ச? எனக்கு நான் சும்மா கேஷுவலாக தான் லீவு போட்டேன், எனக்கு முடியலன்னு, ஆனால் அவங்க ஒய்ஃபை நான் பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி தான் சொன்னேன் அப்படின்னு வந்து பேசினதாக சக்தியோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே, தீபா நல்லபடியாக எந்திரிக்கணும், ஏஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு தான் அவங்க ஹஸ்பண்ட் யாருன்னு அவங்க சொல்லணும், அதுக்கப்புறம் தான் நம்ம அவங்க கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணும், இதுதான் கரெக்டான ப்ரொசீஜருங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சக்தி சரி நான் கற்பகம் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கற்பகத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் அங்கே வந்து குடுகுடுன்னு போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து வெளியில் வந்து தேடுறாங்க. இப்போ தும்பா வேற வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கான். தும்பாவோட ஃபோட்டோ எதுவும் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கார்த்தி வந்து தும்பாவோட ஃபோட்டோ வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம கீதா கிட்ட. உடனே அவனோட ஃபோட்டோவா சார், இருங்க சார் நான் பார்த்து யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்க்குறாங்க செல்ஃபோனில். இதுதான் சார் தும்பாவோட ஃபோட்டோன்னு சொல்லி அந்த இடத்துல காட்டிடுறாங்க. என்னது இவனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் சார் முன்னாடியே இவனை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாங்க ஏதோ ஒரு ஃபோட்டோ வந்து கீழே போட்டான், அவனுக்கு எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதுக்கப்புறமேட்டுங்க அந்த ஃபோட்டோ வந்து நான் அவன்கிட்ட கொடுத்தேன், அந்த ஃபோட்டோ வேறு யாரோடதாகவும் இருக்காது, என்னோட ஃபோட்டோவாக தான் இருக்கும்னு கீதா வந்து பேசுகிறாங்க. சரிங்க அவன் யார் என்ன ஏதுன்னு தெரிலனா கொஞ்சம் கஷ்டம், இப்போ தெரிஞ்சிருச்சு நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு கார்த்தி வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. சரவணனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. தும்பா யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருச்சு, யாருன்னு தெரியுமா, நீ கூட பார்த்துருக்கேன்னு சொல்லி சரவணன்ட்ட வந்து சொல்கிறாங்க. நம்ம கார்த்தி நான் பார்த்துருக்கேனா, அன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஒரு பேரரை வந்து அடிக்கலான்னு போனார்ல, நீ கூட வந்து தடுக்க வந்தியப்பா. ஆமாம் அவன் தான் தும்பா. பாத்தியா கார்த்தி, நம்ம நேர்கோட்டில் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், இப்போ தும்பாவை வந்து பிடிச்சிட்டாலே பாதி பிரச்சனை வந்து முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் தீபாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆமாம் அப்போனா நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு இடத்துல இருக்கணும் கார்த்தி, ஒரே இடத்துல இருந்தால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நான் போயிட்டு வந்து அந்த ஹோட்டலில் சிசிடிவி ஃபுட்டேஜில் தும்பாவோட ஃபோட்டோ எடுத்து நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல இருங்க நானும் வந்துடுறேன்னு கார்த்தியும் நம்ம சரவணனும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து போகிறாங்க. தும்பாவோட ஃபோட்டோ வந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜில் இருக்கான்னு பார்த்துட்டு அதை அப்படியே வந்து ரெக்கார்ட் பண்ணி வாங்கிட்டாங்க. சரி கார்த்தி, இதை எல்லாத்தையும் செக் போஸ்ட்லேயும் வந்து கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இந்த ஃபோட்டோவில் இருக்கிற நபர் யாரும் எதுவும் இருந்தாங்கன்னா அவங்கள வெயிட் பண்ண சொல்லுங்கள், ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் அவங்கள இதுக்காக தான் வந்து பிடிச்சி வச்சுருக்கோன்னு சொல்லி சொல்லாதீங்க, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு தான் அந்த இடத்துல சரண் வந்து பேசிடுறாங்க. சூப்பருங்க, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தும்பா வந்து ஒவ்வொரு லைனாக வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சக்தி வீட்டுக்கு பக்கத்தில் தான் தேடுறாங்க. சக்தி வந்து அவங்கள ஏமாற்றிட்டு அப்படியே வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. எஸ்கேப் பண்ணோன்னு வந்து அப்படியே கற்பகம் வீட்டுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. நீங்கள் தான் கற்பகமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் தானே வந்து தீபாவை வந்து ஒரு இடத்துல வந்து சேர்த்தீங்க, அந்த இடத்துல இருந்தால் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க ஹஸ்பண்ட் வந்து வந்தாங்க, நான் தான் அவங்கள்ட்ட வந்து தாலி செயின்லாம் கொடுத்தேன், இன்னொன்று வந்து அங்கே இல்லைன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது அவங்க ஹஸ்பண்டா, அவங்க எப்படி இருந்தாங்க பார்க்கறதுக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தியோடையும் சரவணனோடையும் அங்கே அடையாளத்தை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படிங்களா, அப்போ நான் வந்தது உண்மையிலே வந்து அவங்களோட ஹஸ்பண்டு தானா, நம்ம தான் வந்து தும்பாவோட ஆளுங்கன்னு சொல்லி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமா, இல்லைங்க என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கற்பகம், இல்லைங்க, இங்கே வேற ஒரு பிரச்சனை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க சில பேர் வந்து தீபாவை வேற ஒரு நபராக நினச்சிக்கிட்டு கூட்டிகிட்டு போகணுன்னு பார்க்குறாங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வந்துச்சு. அதனால தான் நான் வந்து தீபாவை பத்திரமா என் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தேன். நல்லபடியாக பார்த்துட்ருக்கேன். கார்த்திக் சாரோட ஃபோன் நம்பர் வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, ஃபோன் நம்பர்லாம் இல்லைங்களே, அவராக வந்து பேசினா தான் உண்டு. என்னடா அது கடைசியில் இப்படி ஆயிடுச்சே, தீபாவை கடைசியாக வந்து அவங்கள்ட்டே வந்து ஒப்படைச்சிருக்கலாம், ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிங்க நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குடு குடுன்னு வந்து போகிறாங்க. நம்ம சக்தி திருப்பியும் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னடி ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க அவங்களோட ஃப்ரெண்ட். நீ இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்ட வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். என்ன தெரியுமா ஆச்சு, நேற்று ரெண்டு பேர் வந்து விசாரிச்சாங்களே, சரவணனும் கார்த்தியும். சரவணன் வந்து கார்த்தியோட நண்பன். ஆமாம் அதான் தெரியுமே, அவங்க தும்பாவோட ஆளுங்க தானே. இல்லை, தீபாவோட ஹஸ்பண்டு தான் கார்த்தி. அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து தேடிக்கிட்டு வந்தாங்க. அச்சச்சோ, இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருந்தா ஈஸியாக வந்து தப்பிச்சிருக்கலாமே. அது மட்டும் இல்லாமல் யார் என்ன ஏதுன்னு அப்போ நமக்கு கன்ஃபார்மாக தெரியாதுல்ல. தீபா உள்ளே இருக்கும்போது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது தானே நம்ம வந்து யோசிக்க முடியும் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், நம்ம யோசிச்ச விதம்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் அவங்க கல்யாண ஃபோட்டோ எதுவும் இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்கணும். நம்ம கொஞ்சம் தப்பு பண்ணிட்டோங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அட்லீஸ்ட் வந்து அவங்க ஃபோன் நம்பரையாவது வாங்கியிருக்கணும் அப்படின்னு நம்ம சக்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃபோன் நம்பர் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். என்ன சொல்கிற, அவங்க இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க சரவணன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, நம்மக்கிட்ட வந்து எதாவது டீட்டெயில் வந்து வாங்கணும்னா அவங்க டீட்டெயில் வந்து கொடுக்கணும்ல. அதனால கண்டிப்பாக வந்து நம்ம ரிஜிஸ்டரில் அவங்கள பற்றி இருக்கிற டீட்டெயில் வந்து யார் கொடுத்தாங்களோ அவங்க வந்து எழுதி வச்சுருப்பாங்க. அதை பார்த்து காலையிலேயே வந்து இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, யார் கொடுத்துருப்பா தெரியலையே, அங்கே இருக்கிறது வேலைக்கு அன்றைக்கி டியூட்டியில் யார் இருந்தாங்கன்னு தெரிலல்ல, அவங்க தான் கொடுத்துருப்பாங்க, நம்ம விசாரிச்சா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். சரிடி, இப்போதைக்கு நீ வெளியில் போகிறப்ப பார்த்து போ சரியா அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்னா உன்னை பார்த்தாலும் சக்தி வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க, பார்த்து கொஞ்சம் உஷாராயிரு. ஆமாம், நீ சொல்கிறத பார்த்தா வந்து நானும் இன்னைக்கு உன் கூடயே இங்கேயே தங்கிக்கிறேன், வெளியில் போனால் தானே பிரச்சனை, பார்த்துக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல அதிரடியாக வந்து சக்தியும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து யோசிக்கிறாங்க. கார்த்தி எப்படி இருந்தாலும் தும்பாவை பார்ப்பாங்களா? தும்பாவை பார்த்தோன்னே இப்போ ஒரு அதிரடியான சண்டை காட்சி கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.